ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம tnpscக்கு வந்து எல்லாருமே நம்ம ஒரு House wife படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி வந்து நம்ம படிக்கக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் தாண்டி தான் படிக்கிறோம். ஸோ ஃபேமிலி, குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியையும் பார்த்துட்டு அப்படி தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம ஒர்க்கை வந்து படிக்க வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த உலகம் வந்து இது நம்ம எது பண்ணாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருக்கும். வேலைக்கு போனால் ஆமாம் இதெல்லாம் என்ன வேலை அப்படின்ட்டு பெண்கள் வந்து ஒரு மாதிரி ஏதாவது சொல்லிட்டு தான் இருக்கும். நம்ம tnpscக்கு படிக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம ஆமாம் ஆமாம் இவ படித்து படித்து ஃபெயிலாக தான் அப்படின்லாம் ஒரு மாதிரி வந்து நம்மளை வந்து தரக்குறைவாக பேச தான் செய்யும். ஸோ நமக்கான நாள் வரும், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து நம்ம வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். எல்லா ஒவ்வொரு House wifeுமே என்னோட ஒரு இதுன்னா இதுதான். ஸோ நானும் அதான் வந்து நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு நான் ஒவ்வொரு நாளும் படிப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா tnpscக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச நான் டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து அது ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிலபஸை வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸை வந்து நம்ம என்னதான் இருந்தாலும் ஃபோனில் வச்சுக்கிறது, லேப்டாப் வச்சுக்கிறது அப்படிங்கிறத விட சிலபஸ் வந்து நம்ம பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும், படிக்க நல்ல ஒரு இது இருக்கும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சிலபஸில் உள்ள டாப்பிக்கை வந்து நம்ம கவர் பண்ணாலே போதும். வெளில போய் நம்ம வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஒவ்வொரு டாபிக் படிச்சதுமே அது வந்து மார்க் போடுங்க. இதை நான் படிச்சிருக்கேன், இதை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுங்கள். இப்போ ஒரு டாபிக் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து 3 ஸ்டெப்ஸான ரூல்ஸை வந்து நீங்கள் 3 ஸ்டெப்ஸ் ஒரு ரூல்ஸ் வந்து வச்சுக்கோங்க. ஒரு டாபிக் எடுக்கிறீங்கன்னா அது வந்து புக்கை நோட்ஸில் வந்து படிங்க. புக்கு இல்லை நோட்ஸ் அதுக்கு ஏதாவது வச்சு படிங்க. ஸ்லோவாக பொறுமையாக இது என்ன அப்படின்ட்டு பேரா பேராவாக படிக்கணும்னு கூட அவசியமே இல்லை. சும்மா அதுக்கான கான்செப்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டெப் 2 பார்த்திங்கன்னா டாப்பிக்கு MCQ. இப்போ நீங்கள் படிச்சுக்கிற டாபிக்கு ஒரு 10 MCQ வந்து போட்டு பாருங்கள். கொஸ்டின்ஸ் நீங்களாவே அது எப்படியெல்லாம் எடுக்கிறாங்க, நம்ம படிக்கிறோங்கிறத விட நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணுறோம், படித்ததை எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது தான் tnpscங்கிறது. இப்போ எது இருந்தாலும் படிக்கிறோம், நம்ம 10th 12thலாம் படித்தோம், படித்ததை அப்படியே கொஷினில் வரும் எழுதிடுறோம் மனப்பாடம், அது வந்து tnpsc கிடையாது. ஸோ tnpscங்கிறது கடல் மாதிரி, நம்ம என்ன படிக்கிறோம் அதை வந்து கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி படிக்கிறது தான் tnpsc அப்படிங்கிறது. இதுக்கு தேர்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா ராங் ஆன்சர், நம்ம எது தப்பு பண்ணோங்கிறத நம்ம நோட் பண்ணி அதை ஏன் தப்பு பண்ணோம், எதுக்காக தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கொஞ்சம் அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கான அந்த நம்ம ஒவ்வொருவோட எக்ஸாம் ஃபெயிலியர்லேருந்து நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். அந்த மாதிரி ஒன்றா கற்றுக்கிட்டு இதுலேயும் வந்து நம்ம ஒன்று கற்றுக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கும்போது அப்படியே பேரா பேரா பேராவாக அப்படியே வளவளன்னு படிக்காமல் இது கான்செப்ட் என்ன, இதை யார் உருவாக்குனா, இந்த திட்டம் எந்த ஆண்டு நடந்துச்சு, அதை உருவாக்குனவர் யார், அது வெற்றி அடைஞ்சா தோல்வி அடைஞ்சிச்சா, இதனால் மக்கள் என்ன பயனடைஞ்சாங்க, இதோட பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத இந்த மெயின் கான்செப்டை மட்டும் ஞாபகம் வச்சு நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து படிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ thank you. இந்த டிப்ஸு புரிஞ்சிருந்தால் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா டிப்ஸோட நான் வந்து வரேன். Thank you.